மத்திய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வரி விலக்கு, வரி சலுகை சார்ந்த அறிவிப்புகள் என்னென்ன? பத்து முக்கிய அம்சங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். இந்த தசாப்தத்தின் முதல் பட்ஜெட் டிஜிட்டல் முறையில் சமர்ப்பிக்கப்படும் முதல் பட்ஜெட் உள்ளிட்ட சிறப்புகளை பெற்ற இந்த பட்ஜெட்டில் வரி விதிப்பு சார்ந்த அறிவிப்புகள். மூத்த குடிமக்களுக்கு பயனளிக்கும் வகையில் எழுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட முதியோருக்கு ஓய்வூதியம் மற்றும் வட்டி வருவாய் மட்டும் உள்ளோருக்கு வருமான வரி கணக்கு தாக்கலில் இருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. பெருநிறுவன வர்த்தக வரி விகிதங்கள் உலகிலேயே மிக குறைந்த அளவில் நமது நாட்டில் வசூலிக்கப்பட்டு வருகிறது. தனிநபர் வருமான வரி கணக்கு தாக்கல் பிரச்சினைகளை தீர்க்க புதிய குறை தீர்க்கும் அமைப்பு ஒன்றும் ஏற்படுத்தப்படும். வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு இரட்டை வரி விதிப்பு பிரச்சினையிலிருந்து விலக்கு அளிக்க புதிய திட்டம். கட்டமைப்பு துறையில் வெளிநாட்டு முதலீட்டை ஈர்க்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். வீட்டு வசதித்துறை மற்றும் விமானங்களை வாடகைக்கு விடக்கூடிய நிறுவனங்கள் உள்ளிட்ட துறைகளுக்கு வரி விதிப்பில் இருந்து மேலும் ஓராண்டுக்கு விலக்கு அளிக்க மத்திய அரசு முடிவு. இது உள்நாட்டு விமான போக்குவரத்தை ஊக்கப்படுத்தவும் குறைந்த விலையுடைய வீட்டு வசதி திட்டங்களுக்கு ஊக்கமளிக்கவும் உபயோகமாக இருக்கும். புதிதாக தொடங்கப்படும் நிறுவனங்களில் முதலீடு செய்யப்படும் முதலீட்டு வருவாய் மீதான வரிக்கு வரி விலக்கு அடுத்த ஆண்டும் நீட்டிக்கப்படுகிறது. பருத்தி மீது பத்து சதவிகித சுங்கவரி அறிமுகம். பட்டு மற்றும் பட்டுநூல் மீதான சுங்கவரியும் பத்திலிருந்து பதினைந்து சதவிகிதமாக அதிகரிப்பு. உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க சூரிய மின்சக்தி கட்டமைப்பு பொருட்கள் இறக்குமதி மீதும் சுங்கவரி அதிகரிப்பு.